Welcome to anime evolution. போன சாப்டர் நம்ம என்ன பார்த்தோன்னா, ரெட்டு மண்டையோட ஃப்ளாஷ்பேக் காட்டியிருப்பாங்க. ரெட்டு மண்டையும் சன்வுவும் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க ஒரு வழியாக. அப்போ பார்த்தீங்கன்னா நடுவில் ஒருத்தன் வந்து ரெட்டு மண்டையும் சன்வுவையும் போட்டு அடிச்சிருப்பான். அப்போ பார்த்தீங்கன்னா சன்வு வந்து அடிச்சவனோட ஸ்கூலுக்கே போய் அவனை அடிக்கிறதுக்கு ஃபைட் சேலஞ்சு கொடுத்துருப்பான். அதை நம்ம சாப்டர் முடிச்சிருந்துருப்போம். இப்போ வாங்க சாப்டருக்குள்ளே போகலாம். சாப்டர் ஸ்டார்டிங்லேயே அங்கே இருக்கிறவங்கெல்லாம் சூழ்ந்து பார்க்குறாங்க. ஏ அங்கே பாரு, அந்த முட்டா பையன் அவன் கூட போய் சண்டை போட்டுருக்கிறான். ஆமாம் ஆமாம், அவனுக்கு அறிவே கிடையாது, அவன் சாவனை தான் ஆசை அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் பேசினுக்கிறாங்க. அவன் பார்த்தீங்கன்னா ட்ராக் சோடாட் அப்படி சொல்லிட்டு அட்டாக் பண்ணுறதுக்கு வேகமாக ஓடி வரான். அவன் சொல்கிறான், நீ வந்து அடி வாங்க போகிற அப்படி சொல்லிட்டு வேகமாக அட்டாக் பண்ணிட்டு வரான். உன்னை அடிக்கிறதுக்கான ரீசனே இதுதான், என் ஃப்ரெண்டை நீ தொட்டதுக்கு நீ கெட்டடா அப்படி சொல்லிட்டு வேகமாக அடி வரான். அவன் பார்க்குறான், உன்னுடைய ஃப்ரெண்டா, உன் ஃப்ரெண்டு அவ்வளோ ஒர்த்தியான ஆள் எனக்கு ஷோ பண்ணு அப்படி சொல்லிட்டு ஓடியாந்தவனுடைய சோடை பிடிச்சி அவன் மார் பாக்ஸ்லேயே ஒரே வருது. அவன் அப்படியே பறந்து போகிறான். அவன் சொல்கிறான், நீ என்ன அடிக்க வரணும் ஒடியாரியா அப்படி சொல்கிறான். அது மட்டும் கிடையாது, உன்னை மாரி ஆளுங்க ட்ராஷ், உங்களை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல அப்படி சொல்லிட்டு அவனோட சோடை உடச்சி போடுறான். உடச்சி போட்டு சொல்கிறான், இந்த சோடை பார்த்தாலே வெறுப்பாகுது, இதை வேறு டேப் சுற்றி உட்காந்துக்கிற அப்படி சொல்லிட்டு அது கீழே போட்டு மெதி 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 மெதிக்கிறான். மெத்தி சொல்கிறான், இனிமேல் இது எப்படி நீ சரி பண்ணி எத்தனை வரும்னு பார்க்குறான் அது மாதிரி சொல்கிறான். அது மட்டும் கிடையாது, உன்னை மாதிரி குப்பையிலே இருக்கிற ஒரு ஆள் வந்து என்ன ஃபைட் பண்ணலாம் வந்துட்டி அப்படி சொல்கிறான். உடனே இவன் சொல்கிறான், என்ன நான் குப்பையா? நான் குப்பை கிடையாது, நீ தாண்டா குப்பை, வீக்கானவங்களாம் அட்டாக் பண்ணுற நீ தாண்டா குப்பை அப்படி சொல்கிறான். நீ குப்பையை விட கேவலம்டா அப்படி சொல்கிறான். இதுக்காக சரியான கண்டாயிட்டான். எவ்வளோ தைரியம், எவ்வளோ தைரியம் தான் நீ வந்து என்ன அப்படி சொல்லுவ அப்படி சொல்லிட்டு அவன் மூஞ்சி மொழி மிதித்து போகிறான். அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு எவனோ ஒருத்தன் ஜம்ப் பண்ணி வந்து ஜம்ப் பண்ணுறான். யாருன்னு பார்த்தா ரெட்டு மண்டை தான். ஜம்ப் பண்ணி ஓடியாந்து, நீ இடியட், நீ வந்து என் பிரதரையே தொடுறியா அப்படி சொல்லிட்டு அவன் மூஞ்சிலே ஒரே உதை. அவன் பார்த்தா அப்படியே பறந்து போகிறான் அடி வாங்கிக்கின்னு. சன்னு பார்க்குறான், ரெட்டு மண்டை வந்துட்டியோ அப்படின்னு பார்க்குறான். சன்னு சொல்கிறான், நல்லா ஞாபகம் வச்சுக்கோ இடியட், நீ வந்து இனிமேல் என் பிரதரை தொடக்கூடாது அப்படி சொல்கிறான். இங்கேருந்து ஓடிடு அப்படி சொல்கிறான். உடனே அவன் செம்ம கண்டாகி பார்க்குறான், யூ பிராட், நீ என்ன மிரட்டுறியா அப்படி சொல்லிட்டு அட்டாக் பண்ணுறதுக்கு வரான். அப்படியே ஓங்கி ரெட்டு மண்டையோட மூஞ்சிலே ஒரே குத்து. ரெட்டு மண்டை அப்படியே பறந்து போகிறான் அடி வாங்கிக்கணும். நீங்கள்லாம் குழந்த பசங்க, நீ என்ன எதிர்க்கிறியா அப்படி சொல்கிறான். அது மட்டும் கிடையாது, எவ்வளோ தைரியம் இருந்தால் என் மூஞ்சிலே உதைப்ப அப்படி சொல்லிட்டு அவன் மண்டையை பிடிச்சி தூக்கி அப்படியே அங்கேருந்து ஒரே அடி தரையிலே எல்லாம் ரெட்டு மண்டைக்கு ரத்தம்லாம் சேர்ந்து அவனுக்கு சரியான அடி அப்படியே வலியில் கதறான். தலை மேலே காலை வச்சுட்டு சொல்கிறான், அவள் தான் உன் கதை முடிஞ்சுது, இனிமேல் என்னை எதிர்த்து எவன் வந்தாலும் தான் நிலமை அப்படி சொல்லுங்கிறான். உடனே அவன் சொல்கிறான், ரெட்டு மண்டை அவனை அசிங்க அசிங்கமாக திட்டுறான். உடனே அவன் சரி ஆயிடுச்சு, முட்டா பையில வாயம் ஒன்றும் இல்லாமல் என்னடா என்னை பற்றி பேச சொல்லிட்டு ஓங்கி அவன் மூஞ்சி மேலே ஒதிக்கலாம் போகிறான். அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு சன்னு வேகமாக ஓடியாந்து அவன் கபட்டாக்குள்ளேயே காலை விட்டான். ஒரே உதை, அவள் தான் அவனுக்கு உயிரே போச்சு. அப்படியே வலியில் கதறான். இதான்டா சாக்குன்னு சொல்லி ரெட்டு மண்டை ஏந்து அங்கேருந்து ஒரு பஞ்சு, சூப்பர்மேன் பஞ்சு மாரி குத்துறான். ஒரே குத்து அவன் மூஞ்சிலேயே. அவள் தான் அவன் அடி வாங்கிட்டு அப்படியே பறந்து போகிறான். அவன் சொல்கிறான் அடிச்சுட்டு, அவள் தான் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, இனிமேல் என் பின்னாடி வந்தானா நீ காலி அப்படி சொல்கிறான். உடனே அங்கிறவங்களாம், ஏ அங்கே பாரு அவனுக்கு ரெண்டு பேரும் ஜெயிச்சிட்டானுங்க அப்படி பேசினுக்குதுங்கோ. அவன் பார்த்தீங்கன்னா அடி வாங்கிட்டு பேனுங்கிறான். சன்னு சொல்கிறான், என்னை மன்னிச்சிரு, இனிமேல் வந்து உன்னை ஸ்வாடை வந்து என்னால் ஃபிட் பண்ண முடியாது சொல்கிறான். ரெட்டு மண்டை சொல்கிறான், நீ என்னை மன்னிச்சிடு, நான் வந்து உன்னை ப்ரொடெக்ட் பண்ண சொல்லி என்னால் உன்னை ப்ரொடெக்ட் பண்ண முடியல, என்னை மன்னிச்சிரு சொல்கிறான். அதுக்கப்புறம் சன்னுவை பார்த்து சொல்கிறான், நான் வந்து ஃப்யூச்சரில் வந்து ஒரு ஹண்டர் ஆவேன், அது மட்டும் கிடையாது, நான் வந்து தனியாக எனக்குன்னே ஒரு கில்ட்டை ஃபார்ம் பண்ணுவேன் அப்படி சொல்கிறான். அதுக்கு வந்து சன்னு சொல்கிறான், நான் வந்து ஃப்யூச்சரில் ஒரு ஆர்கிடெக்ட் ஆவேன், அது மட்டும் கிடையாது, நீ வந்து எத்தனை ஸ்வாட் உடச்சாலும் அது வந்து நான் உனக்கு ஃபிக்ஸ் பண்ணி தரேன் அப்படி சொல்கிறான். ரெண்டு பேரும் டீல் அப்படி சொல்லிட்டு கை குத்திக்கிறாங்க. இப்போ அங்கேருந்து கட் பண்ணி ரெட்டு மண்டை கட்டுறாங்க. ரெட்டு மண்டை சொல்கிறான், நான் என்ன ஆனாலும் சரி எப்பவுமே என் முயற்சியை விடவே மாட்டேன் அப்படி சொல்கிறான். அது மட்டும் கிடையாது, இந்த ஹியூமன் கையில் தான் நீ சாக போகிற அப்படி சொல்கிறான். உடனே ரெட்டு மண்டை சொல்கிறான், இதுதான் என்னோடய ஸ்கில் யூஸ் பண்ணுறதுக்கான சரியான நேரம் அப்படி சொல்கிறான். ஆனால் இது மூலமாக வந்து நான் சன்னுக்கு என்ன பதில் சொல்ல போகிறேன்னு தெரியல, ஆனால் என்னோடய ஸ்வாடோட என் உயிர் தான் முக்கியம் அவன் சொல்லுவான். அதனால் இந்த ஸ்வாடை வந்து உடச்சிட்டு பூ மூலமாக கிடைக்கிற ஸ்வாடை வச்சு நான் பவர்ஃபுல் ஆக போகிறேன் அப்படி சொல்கிறான். உடனே சொல்கிறான், talent skill the broken crimson lightning அப்படி சொல்லி ஒரு அட்டாக் யூஸ் பண்ணுறான். பார்த்தீங்கன்னா அந்த அட்டாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சரியான பெரிய பவர் ஒன்று கிரியேட் ஆகுது. அந்த பவரில் பார்த்தீங்கன்னா சரியான ஒரு பிளாஸ்ட்டு. அந்த மாஸ்டர் அப்படியே வழியில் கதறான். ஹீரோ பார்க்குறான், அட்டாச்சா என்ன இது இவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான அட்டாக், ரெண்டு மணி நேரம் ஆச்சுன்னு தெரியல அப்படி சொல்கிறான். அந்த ஸ்வாடு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோட் ஆகுது. இதனால தான் இந்த அட்டாக் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. அந்த ஸ்வாடு எவ்வளோ டியூரபிளாக இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்டாக்கும் டியூரபிளாக இருக்குது போல் அப்படின்னு நினச்சினுக்கிறான். உடனே அந்த மாஸ்டர் தான் சொல்லுது. பார்த்தா அந்த மாஸ்டர் வந்து அழியுது, பொறுமையாக செத்து போகுது. அது சொல்லுது, நீங்கள் ஃபைனலாக வந்து என்னை தோக்கடிச்சிட்டிங்க, முத முறையாக நான் வந்து ஒரு குரூப் ஆஃப் மக்கள்கிட்ட தோற்று போகிறேன் அப்படி சொல்கிறான். அது மட்டும் கிடையாது, நல்லா ஞாபகம் வச்சுங்க, உங்களை மாரி ஆளுங்களெல்லாம் என்னை கண்டிப்பாக தோற்கடிக்க முடியாது, நான் இன்னும் கொஞ்ச நாள்லேயே வந்துடுவேன், அப்போது ஒரு புதிய சகாப்தமே தொடங்க போகுது, அப்போது நீங்கள் எல்லாரும் அழிவீங்க அப்படி சொல்கிறான். உடனே பார்த்தீங்கன்னா அவனோட சேர்ந்து அந்த ஸ்கெல்டன் ஆர்மியும் அழிஞ்சு போகுது. அவன் சொல்கிறான், அவன் அழித்து முன்னாடி அவன் சொல்லிட்டு போகிறான், நல்லா ஞாபகம் வச்சு உங்களோட சேர்த்து இந்த மொத்த உலகத்தையும் நரகமாக்குவேன் அப்படி சொல்லிட்டு செத்து போகிறான். இப்போ தான் சிஸ்டம்லேருந்து நோட்டிஃபிகேஷன் வருது.
Congratulations! Second boss of Forgotten Sea, Sai Te has been defeated.
Red மண்டை பார்த்தீங்கன்னா அப்படியே அடி வாங்கி நடந்து வரான், தாங்க முடியாமல் தாங்கி தாங்கி. ஒன்று ஹீரோ தான் கேட்குறான், அவனுக்கு ஒன்றும் ஆகலையும் கேட்குறான். அதுக்கு வந்து அவன் சொல்கிறான், இல்லை எனக்கு ஒன்றும் ஆகலை, கடைசி நேரத்தில் நீ கொடுத்த அந்த மானா போஷனால் தான் எனக்கு உதவிச்சு, இல்லைன்னா அந்த பவர் என்னால் யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறான். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஆர்பு மாரி ஒன்று கிடைக்குது. பார்த்தீங்கன்னா இது டெசராக்ட் மாரி இருக்குது. உடனே ரெட்டு மண்டை இதை பார்த்து சொல்கிறான், அடாச்சா என்ன இது இது நவுதுன்னு தெரில அப்படி சொல்கிறான். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த யூடியூபர் பொண்ணு கிடைச்ச மாரி ஏதாவது ஸ்டாஃபு அப்படி இல்லைன்னா ஒரு அட்டாக்கான வெப்பன் தான் கிடைக்கும்னு பார்த்தேன், இது கிடச்சிருக்கு அப்படி சொல்கிறான். சரி இந்த இது நீயே வச்சுக்கோ, இங்கேருந்து போகிற வரைக்கும் நான் ரொம்ப வீக்காக இருக்கிறேன், அதனால் நீயே வச்சுக்கோ, நீ வந்து உன்னோட ஐட்டம் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோ, நான் வந்து இதை எடுத்துன்னு போய் கொடுத்து தான் வந்து சன்னு கிட்டே கொடுத்து ஒரு புது வெப்பனை செய்ய சொல்ல போகிறேன் அப்படி சொல்கிறான். ஒன்று ஹீரோ அதை வாங்கிட்டு பார்க்குறான் இது அப்படின்னு. இப்போ வந்து இந்த ஐட்டம் என்னன்னு காட்டுறாங்க.
Attribute. Item name, Shard of God. Sai Te, Epic. A unique drop from Forgotten Sea. Contains power of the god Sai Te.
Fusible.
இது வந்து ஒரு ரேர் ஐட்டம், எப்பிக்கான ஒரு ஐட்டம் சொல்கிறாங்க. இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஆஃப் காட் அப்படின்னு வருது. இது நேற்றுக்கு யூஸ் ஆகும், நேற்று நல்லா சொல்ல. ஹீரோ அதை பார்த்து சொல்கிறான், ஓ இது வந்து ஒரு ஃபியூஷன் மெட்டீரியல் அப்படி சொல்கிறான். உடனே அதை எடுத்து அவனோட ஐட்டம் பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். உடனே அவனை பார்த்து கேட்குறான் ரெட்டு மண்டி பார்த்து, அந்த பாஸோட ஃபைனல் வேர்டு அதை பற்றி நீ கேட்டே அப்படி சொல்கிறான். உடனே ரெட்டு மண்டை வந்து ஆமாம் அது வந்து நான் அர்த்தம் எனக்கு தெரில அப்படி சொல்கிறான். அது வந்து ஹீரோ சொல்கிறான், எனக்கு தெரிஞ்சு இது ஒரு மெக்கானிசமாக இருக்காது, ஏன்னா வந்து ஒரு சிஸ்டம் மெக்கானிசமாக இருந்தால் அந்த மாஸ்டரையும் எப்படி வேணால் சொல்ல போகுது. அது மட்டும் கிடையாது, ஒரு புதிய சகாப்தமே வரப்போகுது அப்படி சொல்லுது. இந்த மொத்த உலகமே நரகமாக போகுதுன்னு சொல்லுது. இதெல்லாம் பார்த்தா எனக்கு ஏதோ வித்தியாசமாக தெரியுது சொல்கிறான். உடனே ரெட்டு மண்டை ஆமாம் எனக்கும் ஏதோ வித்தியாசமாக தெரியுது அப்படி சொல்கிறான். உடனே பார்த்தீங்கன்னா சிஸ்டம்லேருந்து நோட்டிஃபிகேஷன் வருது.
Warning, warning, abnormal variable has been detected, the dungeon will be reset soon. Warning, warning.
பார்த்தீங்கன்னா அப்நார்மலாக ஏதோ நடக்க போகுது, வார்னிங்னு ஒரு சிஸ்டம். ஹீரோ ஒன்றுமே புரியல, என்ன இது, ஒருவேளை என் ஸ்வாடில் இருக்கிற சிஸ்டம் மேலே இதை ஆக்டிவேட் ஆயிடுச்சா அப்படின்னு ஹீரோ ஒன்றுமே புரியாமல் முடிச்சுன்னுக்குறான். இப்போ பார்த்தீங்கன்னா கவுண்டர் ஸ்டார்ட் ஆகுது.
The countdown will now begin. 7, 6,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டஞ்சனுக்கு வெளில காட்டுறாங்க. அங்கே இருக்கிறவங்கலாம் பேசுகிறாங்க. அந்த மேனேஜர்கிட்ட கேட்குறான் அவன், மிஸ்டர் லீ இது என்ன நடக்குது, இங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்குறான். அவனும் சொல்கிறான், அந்த மேனேஜர் என்ன நடக்குது எனக்கே தெரில, இது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ கோளாறு ஆகிட்டுக்குது அப்படி சொல்கிறான். அது மட்டும் கிடையாது, ஏற்கனவே ஒரு கிரே கேட் போர்ட்டல் கிரியேட் ஆன மாதிரி இங்கே ஒரு புது கேட் போர்ட்டல் வந்து கிரியேட் ஆகுது அப்படி சொல்கிறான். கவுண்டர் பார்த்தீங்கன்னா ஓடினே இருக்குது.
5,
அந்த எல்கான் வரைய சொல்கிறானுங்க, அடாச்சா என்னடா இது நான்சென்ஸாக நடக்குது, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறது அப்படி சொல்கிறான். அவன் சொல்கிறான், ஆமாம் இது வந்து ஏதோ தப்பாக தான் நடக்குது.
4,
இந்த ட்ரினிட்டி படி பார்த்தீங்கன்னா ஜாங்ராங்கியும் சூக்கே பொண்ணையும் என்னை வந்து பார்க்க சொன்னாங்க, அதுக்கான ரீசன் வந்து இப்போ நம்மளுக்கு தெரியாமே போயிடும் போல அப்படி சொல்கிறான். கவுண்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகினே இருக்குது.
3,
அந்த கிளேவர்கள் லீடர் தான் பார்க்குது, என்னடா இது கடுப்பு அப்படி சொல்லிட்டு பார்த்துன்னு இப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு டோர் ஒன்று ஓப்பன் ஆகணும் காட்டுறாங்க.
2, 1.
அது உள்ள பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மாஸ்டர் ஒன்று இருக்குது. இதோட பார்த்தீங்கன்னா சாப்டர் முடியுது.